الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தாரே ஆலம் ஷஃபீஉல் முதுனிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடையப்பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மகான் கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நினைவு கூறுகின்ற மாதத்தினுடைய அந்த நாளில் ஜும்ஆவில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். வலிமார்களுடைய வரலாறு நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அது வாசிக்கப்பட வேண்டிய ஒன்று. வலிமார்களுடைய வரலாறுகளில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான வளமான படிப்பினைகளை அல்லாஹ் அதிலே மறைத்து வைத்திருக்கின்றான்.
எந்த வலிமார்களுடைய வரலாறுகளை நாம் படித்தாலும், நாம் அதை சொல்ல கேட்டாலும், ஒவ்வொரு வலிமார்களுடைய அந்த வரலாறுகளிலும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பல படிப்பினைகளை அல்லாஹ் தருவது மாத்திரமல்லாமல், அதை நாம் வாசிக்கின்ற பொழுதும் அதை நாம் கேட்கின்ற பொழுதும் அதில் சொல்லப்படுகின்ற அந்த விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கின்ற பொழுது அல்லாஹுவினுடைய இறை நெருக்கத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். வலிமார்கள் தங்களுடைய வாழ்வில் எவ்வளவு இறை நெருக்கத்தை பெற்று வாழ்ந்தார்களோ அந்த நெருக்கத்தை பெற்று வாழுகின்ற உயர்ந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அதிலே நமக்கு தருகின்றான் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. மகான் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்திருக்கின்ற உபதேசங்கள் ஏராளம். தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் உபதேசத்தின் மூலமாக ஏராளமான மக்களை, பாவிகளை அல்லாஹ் விரும்புகின்ற பாசமான மக்களாக இந்த உலகத்தில் அவர்கள் மாற்றி தந்திருக்கின்றார்கள். இன்றைய ஈரானில் இருக்கின்ற காஸ்பியன் என்று சொல்லக்கூடிய அந்த கடலை ஒட்டி இருக்கின்ற ஜீலான் என்று சொல்லக்கூடிய அந்த நகரத்தில் நீஃப் பகுதியிலே ஹிஜ்ரி நானூத்தி எழுபதிலே அவர்கள் பிறக்கின்றார்கள். ஹிஜ்ரி நானூத்தி எழுபதிலே அவர்கள் பிறக்கின்றார்கள். ஹிஜ்ரி ஐநூத்தி அறுபத்தி ஒன்னிலே அவர்கள் இறக்கின்றார்கள். இந்த இடைப்பட்டு அவர்கள் வாழ்ந்த அந்த காலங்களில் அவர்களுடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை போன்றே வாழ்ந்து காட்டினார்கள். அவர்களுடைய வாழ்வில் ஹிஜ்ரி ஐநூத்தி இருபத்தி ஒன்னிலே அவர்கள் திருமணம் செய்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான அந்த முறையின் பிரகாரம் நான்கு திருமணங்களை அவர்கள் செய்கின்றார்கள். நான்கு திருமணங்களை அவர்கள் செய்தார்கள். அந்த நான்கு திருமணங்களில் இருபத்தி ஏழு ஆண் குழந்தைகளை பெற்றார்கள், இருபத்தி இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றார்கள். தொடர்விடாமல் இடைவிடாமல் நாற்பது ஆண்டுகள் அல்லாஹுவினுடைய மார்க்க பிரச்சாரத்தில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த வாழ்க்கையினுடைய இடைப்பட்ட அந்த காலங்களில் அவர்கள் செய்திருக்கின்ற தியாகங்கள், அவர்கள் செய்த பிரயாணங்கள், அவர்கள் செய்த மார்க்க உபன்யாசங்கள் எல்லாவற்றின் மூலமாக அல்லாஹுவின் பக்கம் மக்களை அழைப்பதில், அல்லாஹுவை மக்களுக்கு உரித்தானவர்களாக நெருக்கமானவர்களாக ஆக்குவதில் மகானவர்கள் மிகுந்த ஒரு கவனத்தோடு இங்கே அவர்கள் செயல்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்களுடைய வரலாற்றினுடைய ஒவ்வொரு பகுதிகள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது.
அவர்கள் செய்திருக்கின்ற அந்த பணிகளில் பலஸ்தீனம் அது அல்லாஹுவினுடைய கைக்கு வர வேண்டும், பலஸ்தீனம் சுதந்திரமான ஒரு பூமியாக ஆக்க வேண்டும், பலஸ்தீனம் யூதர்களுடைய கைகளில் இருந்து அது மீட்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு முதல் சுதந்திர தியாகத்தை மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தியவர்கள் மகான் கௌசல் ஆதம் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொன்னால் அது மிகையல்ல. அவர்கள் முதன் முதலாக மக்களுடைய உள்ளத்தில் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை அவர்கள் போட்டு அந்த எண்ணத்தால் ஈர்க்கப்பட்டவர்கள் சலாஹுத்தீன் அய்யூபி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மன்னர் என்பதை நாமெல்லாம் அறிந்த ஒரு வரலாறு. ஆனால் இன்றைய பாலஸ்தீனத்தினுடைய இந்த நிமிடத்தினுடைய நிலையை நாம் நினைத்து பார்த்து அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். பலஸ்தீனத்திற்காக வேண்டிய அந்த மக்களுடைய பசியை போக்க வேண்டும், அவர்களுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும், அந்த கடும் பசியிலிருந்து பஞ்சத்திலிருந்து அவர்களை நீக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு நாடுகள் நிவாரண பொருள்களை பல நூறு கப்பல்களிலே அவர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேலிய அரக்கர்களால், ஃபிரௌனுடைய வாரிசுகளால் அந்த உணவுப் பொருள்களெல்லாம் நிவாரண கப்பல்களெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டு நானூத்தி நான்கு பேர்கள் அவர்களால் இஸ்ரேல்களால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய நிமிடம் வரை, இந்த நேரம் வரை எவ்வளவு கொடூரமானவர்கள், எவ்வளவு அரக்கர்களாக இந்த உலகத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு இதைவிட ஒரு சான்றை எதையும் நாம் சொல்ல முடியாது. பல்வேறு நாடுகள் பல்வேறு நாடுகள் சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டி தங்களுடைய குரல்களை அவர்கள் உயர்த்திருக்கின்றார்கள். குரல்களை அவர்கள் உயர்த்தி மாத்திரமல்லாமல் அங்கு பாலஸ்தீனம் நிறுவப்பட வேண்டும் என்பதற்கு அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் மிகவும் நெருக்கமாக அவர்கள் நெருக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நெருக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் யாரெல்லாம் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கின்றார்களோ அத்துணை நாடுகளையும் மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆயுதத்தை அவர்களை கொண்டு நாம் அழித்து விடுவோம் என்கின்ற வார்த்தைகளை கொண்டு அவர்கள் மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் நாம் ஒரு பக்கம் சிந்தித்து பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது. மகான் கௌசுல் ஆதம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை, அவர்களுடைய நினைவு நாளை பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில், அவர்களுடைய நினைவு நாளை நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் இந்த நாள் இந்த நாள் பலஸ்தீனம் மீட்கப்பட்ட ஒரு நாள் என்பதை வரலாற்றினுடைய வெளிச்சத்தில் நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு அக்டோபர் மூணாம் தேதி அன்று பலஸ்தீனம் யூதர்களுடைய கைகளில் இருந்து இஸ்லாமியர்களுடைய கைகளுக்கு வெற்றி கொள்ளப்பட்ட ஒரு நாள். இன்றைய ஒரு நாளை போல் அன்றைய ஒரு நாளில் பலஸ்தீனம் வெற்றி கொள்ளப்பட்டது.
ஜெருசலம் பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்ட ஒரு நாளினுடைய நினைவு நாளை நாம் அனுசரித்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நமக்கு தேவை ஒரு ஆன்மீக அரசியல் அமைப்பு. நமக்கு தேவை உலகளாவிய ஒரு ஆன்மீக அரசியல் அமைப்பு. அந்த உலகளாவிய ஆன்மீக அரசியல் அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மகான் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் பேசுகின்ற இந்த நேரத்தில் அவர்களுடைய வாழ்வில் அவர்கள் சாதித்து காட்டிய அந்த சாதனையை ஒரு பக்கம் மீண்டும் நாம் அதை வாசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்பாசிய கலீஃபாக்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த நேரம், அப்பாசிய கலீஃபாக்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த நேரம், அந்த நேரத்தில் யகூதிகளுடைய கைகளில் இருந்த அந்த பைத்துல் முகத்தஸ், அந்த ஜெருசலம், பலஸ்தீனம் அது மீட்கப்பட வேண்டும், அது வெற்றி கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கு மகான் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு எட்நூறு பெண்களை அவர்கள் முதல் முதலாக தயார் செய்தார்கள். எட்நூறு பெண்களை அவர்கள் தயார் செய்தார்கள். அந்த எட்நூறு பெண்களை கொண்டு இந்த உலகத்தில் அவர்கள் சொன்ன முதல் விஷயம், பலஸ்தீனம் வெற்றி கொள்ளப்பட வேண்டும். நாம் செய்திருக்கின்ற தியாகங்களில், நாம் செய்திருக்கின்ற அமல்களில், நாம் செய்திருக்கின்ற வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவிற்கு மிகவும் பிடித்தமான ஒரு அமலாக நாம் செய்ய வேண்டுமேயானால் ஒரு அமலை நாம் முன்னெடுக்க வேண்டும், முன்னெடுக்க வேண்டும். அதுதான் பலஸ்தீனம் என்று சொல்லக்கூடிய வெற்றி என்கின்ற அந்த முதல் வார்த்தையை மக்களுடைய உள்ளத்தில் அவர்கள் முதன் முதலாக பதிவு செய்தவர்கள் மகான் கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய சொல்லால், அவர்களுடைய பிரச்சாரத்தால், அவர்களுடைய உபன்யாசத்தால் ஈர்க்கப்பட்டவர்கள் தான் சலாஹுத்தீன் அய்யூபி என்கின்ற உயர்ந்த ஒரு மகான், மாமன்னர். நாம் எல்லாம் அறிந்த ஒரு வரலாறு தான். அவர்களுடைய படையின் மூலமாக, அவர்களுடைய நிலையின் மூலமாக இது போன்ற ஒரு நாளில், இது போன்ற ஒரு நேரத்திலே பலஸ்தீனம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் நடைபெற்ற அந்த போரிலே பலஸ்தீனத்தை அவர்கள் வெற்றி கொண்டார்கள். வரலாறு மாறி மாறி வந்து இன்றைக்கு யூதர்களால் அது சின்ன பின்னமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சோதனையான ஒரு காலகட்டத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் நாம் அதிகம் அதிகம் நாம் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற, நம்முடைய பிரார்த்தனை கபூல் செய்யப்படுகின்ற இந்த ஜும்ஆவினுடைய நல்ல நேரத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் நாம் துஆ செய்ய வேண்டும். அவர்களுடைய சிரமங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். அவர்கள் சுதந்திர காற்றை அவர்கள் சுவாசிக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அத்துணை சோதனைகளிலிருந்தும் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் உண்மையான ஒரு நிம்மதியை இந்த உலகத்தில் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற நல்ல ஒரு துஆவை இந்த நேரத்தில் அல்லாஹுவிடத்தில் நாம் அதிகம் அதிகம் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹுவிடத்தில் நீங்கள் துஆ கேட்கின்ற பொழுதெல்லாம், அல்லாஹுவிடத்தில் இருக்கிற மீது நீங்கள் பிரார்த்திக்கின்ற பொழுதெல்லாம், பலஸ்தீன மக்களை பாதுகாப்பாயாக, அவர்களுடைய பசியை போக்குவாயாக, அவர்களுக்கு நிம்மதியான வாழ்வை தருவாயாக என்கின்ற அவர்களுடைய நிம்மதியான வாழ்வுக்குண்டான எல்லா விஷயங்களையும் முன்வைத்து அல்லாஹுவிடத்தில் நாம் அதிகம் அதிகம் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற முதன்மையான ஒரு செய்தியை உங்களுடைய உள்ளத்திற்கு நாம் தருகின்றோம். மகான் கௌசுல் ஆதம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு செய்திருக்கின்ற உபதேசங்களிலிருந்து, அவர்கள் செய்திருக்கின்ற அந்த உபன்யாசங்களிலிருந்து ஒரு சில விஷயங்களை நாம் உங்களுடைய செய்திகளுக்கு காதுகளுக்கு நாம் தருகின்றோம். மகான் அவர்கள் மக்களுக்கு அவர்கள் செய்திருக்கின்ற அந்த உள்ளங்களில் அவர்கள் செய்திருக்கின்ற விஷயங்களை பார்க்கின்ற பொழுது எந்த அளவிற்கு அவர்கள் மக்களை அல்லாஹ்வின் பக்கம் வர வேண்டும் என்று அழைத்தார்கள், எந்த அளவிற்கு அல்லாஹ்வினுடைய சிந்தனை மக்களுக்கு வர வேண்டும் என்பதை அவர்கள் போதித்தார்கள் என்கின்ற விஷயங்களை பார்க்கின்ற பொழுது அருமையான உபதேசங்களை மக்களுக்கு அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஒரு நேரத்தில் இவ்வாறு சொன்னார்கள், இந்த உலகம் இந்த உலகம் உங்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்குமேயானால் அதற்கு தேவையான அளவிற்கு நீங்கள் சுழன்று கொண்டிருப்பீர்கள். இந்த உலகம் உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய உள்ளத்திலே வந்துவிடுமேயானால் அதை நிரப்புவதற்கு, அதை அடைவதற்கு நீங்கள் வேகமாக இந்த உலகத்தை நீங்கள் சுற்றி கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய உள்ளத்திலிருந்து உலகத்தை நீங்கள் வெளியே எடுத்து போட்டு, உங்களுடைய உள்ளத்திலிருந்து உலகை நீங்கள் வெளியே எடுப்பு எடுத்து போட்டு அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் திரும்பி விடுவீர்களே ஆனால் இந்த உலகம் உங்களை சுற்றி கொண்டிருக்கும், இந்த உலகம் உங்களை சுழல ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நீங்கள் எதிர்பார்க்காமலேயே உங்களுக்கு அது கிடைத்து கொண்டிருக்கும் என்கின்ற உயர்ந்த ஒரு உபதேசத்தை அவர்கள் மக்களுக்கு சொன்னார்கள். உண்மையிலேயே அதுதான். துனியா வேண்டும், துனியா வேண்டும் என்கின்ற அந்த பேராசையிலே இந்த துனியாவை நோக்கி நாம் எந்த அளவிற்கு வேகமாக ஓடுகின்றோமோ அந்த அளவிற்கு அல்லாஹுவை விட்டு நாம் தூரமாகுகின்றோம். அந்த அளவிற்கு நாம் அல்லாஹுவை விட்டு நாம் தூரமாகுகின்றோம். ஆனால் துனியா தேவையில்லை, அல்லாஹ் வேண்டும் என்று அல்லாஹ்வின் பக்கம் நாம் விரைந்து வருகின்ற பொழுது இந்த துனியா நம்முடைய காலடியில் கொண்டு வந்து அல்லாஹ் கொட்டுவான். இந்த துனியாவை நம்முடைய காலடியில் கொண்டு வந்து அல்லாஹ் சேர்ப்பான் என்கின்ற கருத்தை மக்களுக்கு மத்தியில் அவர்கள் மிக அழகான முறையிலே அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அடுத்தவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய ஆடையில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை நீ கழுவி சுத்தமாக்கு. உன்னுடைய ஆடையில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை நீ கழுவி சுத்தமாக்கு. அதில் எந்த அளவிற்கு நீ கவனமாக இருக்கின்றாயோ, அதில் எந்த அளவிற்கு நீ கவனத்தை செலுத்துகின்றாயோ, அதை போன்று உன்னுடைய உள்ளத்தில் உண்டான பாவ கரைகளை நீக்குவதிலே, உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவமான அழுக்குகளை நீக்குவதிலே நீ கவனம் செலுத்த வேண்டும் என்று மக்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு அருமையான ஒரு உபதேசத்தை அவர்கள் செய்து காட்டினார்.
எத்தனையோ விஷயங்களை துனியாவில் நாம் கவனிக்கின்றோம். ஆடை எப்படி இருக்க வேண்டும், ஆடை இப்படி இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும், மென்மையாக இருக்க வேண்டும், மற்றவர்களெல்லாம் மெச்சுகின்ற வகையிலே கண் பார்த்தவர்கள் போற்றுகின்ற வகையில் ஆடைகளெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பார்த்து பார்த்து வாங்கி அணிந்து மகிழ்கின்ற நாம், அதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அந்த ஆடை எந்த அளவிற்கு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோமோ அதை போன்று நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதில் நாம் எந்த அளவிற்கு கவனம் செலுத்துகின்றோம் என்பதை மக்களுக்கு அவர்கள் இப்படி அவர்கள் எடுத்து சொன்னார்கள். ஆடையில் உள்ள அழுக்குகளை நீக்குவதை போன்று, ஆடையில் உள்ள அழுக்குகளை நீக்குவதை போன்று நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவ கரைகளை நீக்குவதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர்கள் சொல்லுவார்களேயானால், நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த பாவ கரைகளை நீக்குவதற்குண்டான முதல் விஷயமே அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நாம் தௌபா செய்து பாவ கரைகளை விட்டு மீளுவதுதான் நம்முடைய உள்ளம் சுத்தமாக இருப்பதற்குண்டான அடையாளங்கள் என்பதை மக்களுக்கு மத்தியில் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். மகான் கௌசலாதம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள், என்னுடைய சொல்லை நீங்கள் கேளுங்கள். மக்களுக்கு மத்தியில் உரக்க சொன்னார்கள், என்னுடைய சொல்லை நீங்கள் கேளுங்கள், நான் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவன். என்னுடைய சொல்லை நீங்கள் கேளுங்கள், நான் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவன். அல்லாஹ்விற்கு வழிபட்டு நடப்பது அவனுடைய வாசலின் பக்கம் உங்களை அழைத்து செல்வதற்கு நான் அழைக்கின்றேன், என் பக்கம் உங்களை நான் அழைக்கவில்லை. மகான் அவர்கள் இப்படி சொன்னார்கள், என் பக்கம் நீங்கள் வாருங்கள் என்று உங்களை நான் அழைக்கவில்லை, அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் வாருங்கள் என்று உங்களை நான் அழைக்கின்றேன். யார் என் பக்கம் வாருங்கள் என்றும் என்னுடைய சொல்லை கேளுங்கள் என்று யார் உங்களை அழைக்கின்றார்களோ அவர்கள் பச்சை முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள். அவர்களுடைய சொல்லை நீங்கள் ஒருபோதும் கேட்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள், அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அடுத்தவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அல்லாத அல்லாஹ் அல்லாத யாரையும் எதையும் எப்பொருளையும் நீங்கள் நம்ப வேண்டாம், யாரையும் எதையும் எப்பொருளையும் நீங்கள் நம்ப வேண்டாம். அப்படி நம்புவீர்களேயானால் அல்லாஹ்விற்கு நீங்கள் இணை வைத்து விட்டீர்கள். அப்படி நீங்கள் நம்புவீர்களேயானால் அல்லாஹ்விற்கு நீங்கள் இணை வைத்து விட்டீர்கள். படைத்த ரப்பிடத்தில் நீங்கள் கையேந்துங்கள், படைத்தவனை தவிர்த்து வேறு யாரிடத்திலும் நீங்கள் கையே வேண்டாம். அல்லாஹு தஆலா எல்லாவற்றிற்கும் சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். ஆதலால் அல்லாஹுவையே நீங்கள் நம்புங்கள் என்று முதன் முதலாக மக்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட அந்த உபதேச உபதேசத்தை அவர்கள் எடுத்து சொன்னார்கள்.
அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த உணவை அல்லாஹ் பங்கு வைத்து விட்டான். யாருக்கு எப்படி எந்த நேரத்தில் எந்த ரிசுக்கை தர வேண்டும் என்று என்பதை அல்லாஹ் உணவை பங்கெடுத்து வைத்து விட்டான். ஆனால் அல்லாஹ் தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது, அல்லாஹ் கொடுக்க நினைத்ததை யாராலும் இந்த உலகத்தில் தடுக்க முடியாது என்கின்ற அந்த உயர்ந்த ஒரு ஈமானை உங்களுடைய ஈமானின் அடிப்படை விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களேயானால் அல்லாஹுவினுடைய ஈமானில் நீங்கள் உறுதியாகி விட்டீர்கள் என்பதற்கு இதைவிட உயர்ந்த ஒரு விஷயம் எதுவும் இல்லை. ஆதலால் அல்லாஹ் எதை தீர்மானித்தானோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்கின்ற அந்த உயர்ந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை பற்றி யாரெல்லாம் புறம் பேசுகின்றார்களோ, உங்களை பற்றி யாரெல்லாம் புறம் பேசுகின்றார்களோ அவர்களை பற்றி நீங்கள் ஒருபோதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டாம். அவர்களை பற்றி நீங்கள் ஒருபோதும் கவனத்தில் கொள்ள வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம். மாறாக மகிழ்ச்சி அடையுங்கள். யாரெல்லாம் உங்களை பற்றி பேசுகின்றார்களோ, யாரெல்லாம் உங்களை பற்றி குரோதமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை பார்த்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், மகிழ்ச்சி அடையுங்கள். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் கேட்காமலேயே அவர்கள் செய்த நல்ல அமல்களை, நன்மைகளை உங்களுடைய நன்மையினுடைய பதிவேட்டில் அவர்கள் மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய உயர்ந்த ஒரு சிந்தனை பாருங்கள், எவ்வளவு பெரிய உயர்ந்த ஒரு சிந்தனை பாருங்கள். உங்களை பற்றி யாரெல்லாம் தவறாக பேசுகின்றார்களோ, உங்களை பற்றி யாரெல்லாம் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களோ, உங்களை பற்றி யாரெல்லாம் தவறாக துரி துரி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் உங்களுடைய வெற்றிக்கு அவர்கள் வழிவகுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நன்மையினுடைய பதிவேட்டை, நன்மையினுடைய அமல்களை உங்களுக்கு அவர்கள் மாற்றி தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்து நீங்கள் சந்தோஷம் கொள்ளுங்கள், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்கின்ற உயர்ந்த ஒரு செய்தியை மக்களுக்கு அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள். இறுதியாக சொன்னார்கள், நான் எல்லா அமல்களையும் செய்து பார்த்து விட்டேன். அல்லாஹுவினுடைய அல் குர்ஆன் ஷரீஃப், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள், என்னுடைய வாழ்வில் நான் செய்திருக்கின்ற நல்ல அமல்கள் எல்லாவற்றையும் நான் நிறுத்து பார்த்து விட்டேன். அந்த நல்ல அமல்களில் உயர்ந்த அமல் எதுவென்று சொன்னால் ஏழைகளுக்கு உணவளிப்பதுதான். ஏழைகளுக்கு உணவளிப்பதுதான் செய்கின்ற அமல்களில் உயர்ந்த ஒரு அமல். எல்லா நற்செய்திகளையும் நான் சோதித்து பார்த்து விட்டேன். ஏழைகளுக்கு உணவளிக்கின்ற நற்செயலை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த உலகம் முழுவதையும் அல்லாஹ் என் கைவசம் தந்திருந்தாலும், இந்த உலகம் முழுவதையும் அல்லாஹ் என் கைவசம் ஆக்கினாலும், ஏழைகளுக்கும் பசித்தவர்களுக்கும் உணவளித்து அந்த செல்வத்தை நான் செலவழிப்பேன். அந்த அளவிற்கு எல்லா அமல்களிலும் உயர்ந்த ஒரு அமலாக ஏழைகளுக்கும் பசித்தவர்களுக்கும் உணவளிப்பதை உயர்ந்த ஒரு அமலாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கின்றான் என்பதை உலக மக்களுக்கு அவர்கள் உபதேசங்களாக எடுத்துச் சொன்ன அந்த வரலாறுகள் அவர்களுடைய வரலாற்றினுடைய பொன்மொழிகளில் நமக்கு எடுத்துச் சொல்லப்படுகின்றது. இப்படி எல்லா நற்செயல்களிலும் உயர்ந்த ஒரு அமல் பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. எல்லா நற்செயல்களிலும் உயர்ந்த ஒரு அமல் பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. அப்படி பசியால் வாடிக்கொண்டிருக்கின்ற பலஸ்தீன மக்களுக்கு உலக மக்களெல்லாம் கொண்டு போய் நிறுத்தி இருக்கின்ற அந்த நிவாரண பொருள்களை ஒரு அரசை தடுத்து நிறுத்துகின்றது என்று சொன்னார். ஒரு அரசாங்கம் அந்த மக்களுக்கு செல்லக்கூடாது, அப்படி கொண்டு செல்லக்கூடிய மக்களை எல்லாம் அவர்கள் கைது செய்து நாடு கடத்துவேன் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், உலக அரங்கில் அவர்கள் எவ்வளவு பெரிய போர் குற்றவாளிகள் என்பதை இன்றைக்கு அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கில்லை, என்றைக்காவது ஒரு நாள் வரலாறு அவர்களை பழிவாங்கும். அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டியாவது நாம் துவா செய்ய வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயங்களையும் நமக்கு எச்சரித்து சொன்னார்கள். ஷைத்தானை சொன்னார்கள், வட்டியை சொன்னார்கள், ஜினாவை சொன்னார்கள், கொலையை சொன்னார்கள், கொள்ளையை நமக்கு சொன்னார்கள். எல்லா பாவமான செயல்களையும் நபி அவர்கள் எச்சரித்து சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது, இவைகளையெல்லாம் செய்தால் அல்லாஹ் நம்மை தண்டிப்பான் என்று நமக்கு எச்சரித்து சொன்னார்கள் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் முனாஃபிக்குகளையும் யகூதிகளையும் சொல்லுகின்ற பொழுது, முனாஃபிக்கை பார்த்து நான் பயப்படுகின்றேன் என்றார். முனாஃபிக்கை பார்த்து நான் பயப்படுகின்றேன் என்றார். இன்றைக்கு அரபுலகம் வாய் பொத்தி கொண்டு இருக்கின்றது, ஊமையாக நின்று கொண்டிருக்கின்றது. நமக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. அவ்வளவு பெரிய கோடி செல்வங்களை அல்லாஹ் தந்தோம், அவ்வளவு பெரிய பொருள் செல்வங்களை அதிகாரத்தை அல்லாஹ் தந்தோம், இன்னும் ஏன் அவர்கள் பயன்படுத்தாமல் இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு ஆச்சரியம் நமக்கு மேலோங்கி நின்று கொண்டிருக்கின்றது. எங்கே இவர்கள் நயவஞ்சகர்களாக மாறிவிட்டார்களோ என்று எண்ணுகின்ற அளவிற்கு அவர்களுடைய சமீபத்தினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள் நின்று கொண்டிருக்கின்றது. துனியாவில் எத்துணை நாடுகள், ஐரோப்பியா கண்டத்தில் எத்துணை நாடுகள் நிவாரணப் பொருள்களை கப்பல் கப்பல்களாக பலஸ்தீனத்தை நோக்கி அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இஸ்ரேலுகளால் அது தடுத்து நிறுத்தப்பட்டு அவர்களுக்குரியதாக அது மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், இன்றைக்கு அரபுலகம் உய்மை ஊமையாகி போய் நின்று கொண்டிருக்கின்றது. அதற்கு முதன் முதலாக நமக்கு தேவை ஒரு ஆன்மீக அரசியல். அந்த ஆன்மீக அரசியல் வலிமார்கள் சம்பந்தப்பட்டதாக இந்த உலகத்தில் மாறுகின்ற பொழுது மகான் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்ட ஒரு சுதந்திர காற்றை பலஸ்தீன மக்கள் சுவாசிக்க வேண்டும் என்று உலக அரங்கில் எடுத்து சொன்னார்களோ, அப்படிப்பட்ட ஒரு வழிமுறை இந்த துனியாவில் உருவாக வேண்டும். அதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நாம் துஆ செய்ய வேண்டும். உங்களிடத்தில் நாம் வேண்டிக் கொள்வதெல்லாம், இன்றைக்கு உலகம் முழுவதும் பலஸ்தீனத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. உலகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றது, நம்முடைய நாடுகளில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றது, நம்முடைய தமிழ்நாட்டில் எத்தனையோ அசம்பாவிதங்கள் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் நாம் முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் துஆ செய்ய வேண்டும். எங்கெல்லாம் மக்கள் சிரமத்தில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய சிரமங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். எங்களெல்லாம் எங்கெல்லாம் மக்கள் பசியால் வாடிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய பசிகள் எல்லாம் நீக்கப்பட வேண்டும். எங்கெல்லாம் மக்கள் ஆடை இல்லாமல் நிம்மதி இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அந்த நிம்மதியான ஒரு வாழ்வை அல்லாஹ் அந்த மக்களுக்கு நசீவாக்கி தர வேண்டும் என்கின்ற ஒட்டுமொத்த ஒரு துஆவை அல்லாஹ்விடத்தில் நாம் செய்கின்ற பொழுது, அல்லாஹும் மன்சூருல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன ஃபீ பலஸ்தீன், பலஸ்தீன மக்களுக்கு நீ உதவி செய்வாயாக, அவர்களை ஒன்றுபடுத்துவாயாக, அவர்களுடைய ஈமானை பலப்படுத்துவாயாக, அவர்களுடைய பசியினை போக்குவாயாக, அவர்களுடைய வாழ்வில் நிம்மதியான ஒரு வாழ்வை தருவாயாக என்கின்ற உயர்ந்த நல்ல ஒரு துஆவை அல்லாஹ்விடத்தில் நாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நேரங்களிலும் அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்ற பொழுது இந்த துஆவை அதிகம் அதிகம் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா புனிதமான இந்த ஜும்ஆவினுடைய நேரத்திலே அடியார்களுடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படுகின்ற இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய எல்லா நல்ல துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா பலஸ்தீன மக்கள் எந்த எந்த சிரமங்களில் இருக்கின்றார்களோ அந்த சிரமங்களை எல்லாம் அல்லாஹ் நீக்கி அவர்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்வை மிக விரைவிலே அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. யாரெல்லாம் அந்த நாட்டினுடைய மக்களுக்காக வேண்டி துஆ செய்கின்றார்களோ அவர்களுடைய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. அவர்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த நிவாரண பொருள்கள், உதவிகள் எல்லாவற்றையும் அவர்களுடைய கரங்களுக்கு அல்லாஹ் கிடைக்க செய்வானாக. அவர்களுடைய பசியை அல்லாஹ் போக்கி வைத்தல் புரிவானாக. அவர்களுடைய அழுகையினுடைய கண்ணீரை அல்லாஹ் நிறுத்தி அவர்களுக்கு சந்தோஷமான ஒரு வாழ்வை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. குழந்தைகள், பச்சிலம் குழந்தைகள், விதவைகள் யாரெல்லாம் எவ்வளவு சிரமத்தில் இருக்கின்றார்களோ அந்த மண்ணில் அவர்களுக்கு உண்டான அந்த சிரமங்களை எல்லாம் அல்லாஹ் நீக்கி அந்த குழந்தைகளை, பச்சிலம் குழந்தைகளை அல்லாஹ் பாதுகாத்து அவர்களுடைய எல்லா வாழ்வினுடைய நிலைகளையும் சிறந்த ஒரு பூமியாக, சிறந்த ஒரு மண்ணாக, சிறந்த ஒரு நாடாக அல்லாஹ் அவர்களுக்கு ஆக்கியருள வேண்டும் என்கின்ற நல்ல துஆவை அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்து கொள்ளுகின்றோம். நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீவாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் நம்முடைய ஆசிரிய பெருமக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீவாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.